வணக்கம் நண்பர்களே, Herb Helps channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கோவைக்காய் பொரியல் சாப்பிட்ருக்கீங்களா? கோவக்காயை எப்பவாவது சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா கோவக்காய் கொஞ்சம் கசப்பு சுவையோட இருக்கக்கூடியது. அதனால் பலரும் கோவக்காயை விரும்பி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த கோவக்காயில் இருக்கக்கூடிய அற்புத பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கோவக்காயை தேடி தேடி சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அதுலேயும் இப்போ கோவக்காய் சீசன். ஸோ உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாகவும் விலை மலிவாகவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த செடி ரோட் சைடில் நிறையவே வளர்ந்துருக்கும். ஸோ பைசா செலவில்லாமல் கூட உங்களுக்கு கோவக்காய் கிடைக்கும். அப்படி கோவக்காய் சாப்பிட்றதால நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். இதோட நன்மைகளை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கோவக்காயை விடவே மாட்டீங்க. வாரத்தில் 2-3 டைம் குழம்பாவோ இல்லைன்னா பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி சீசனல் காயான இந்த கோவக்காயில் என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. ஸோ நம்மளோட உடல் எப்போவுமே எனர்ஜியோடவும் சுறுசுறுப்போடவும் இருக்கணும் அப்படின்னா நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவே அவசியம். அந்த வகையில் நம்மளோட உடலுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தையும் ஸ்டாமினாவையும் எனர்ஜியவும் தரக்கூடியது இரும்புச்சத்து தான். ஸோ இந்த இரும்புச்சத்து நம்ம உடலில் போதுமான அளவு இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம உடல் சோர்வை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். எந்த ஒரு வேலையவும் செய்ய முடியாது, எந்த ஒரு வேலையிலையும் நாம் கவனம் செலுத்தவே மாட்டோம், எப்போவுமே மந்தமாகவே இருக்கும். ஸோ அதுபோல் உடல் சோர்வு மந்தத்தன்மையை ஃபீல் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக இரும்புச்சத்து குறைபாடு இருக்கும். ஆனால் அதை நிவர்த்தி பண்ணக்கூடியது இந்த கோவக்காய். கோவக்காயை நீங்கள் வாரத்தில் 2 டைம் இல்லை 3 டைம் பொரியலாவோ இல்லைன்னா கூட்டாவோ செஞ்சு சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்கள் உடலில் ஆட்டோமேட்டிக்காகவே இரும்புச்சத்தோட அளவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இரும்புச்சத்து போதுமான அளவு இருந்தாலே போதுங்க, உடல் சோர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஆயுசுக்கும் வராது. எப்போவுமே நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்படலாம். அடுத்து ரெண்டாவது பயன். ஸோ நீங்கள் கரெக்டாக தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, அதிகமாக உப்பு இருக்கக்கூடிய தண்ணியை குடிக்கிறது, அதுக்கப்புறம் சிறுநீர் வர்றப்ப அதை வெளியேற்றாமல் அடக்கி வச்சிருக்கிறது.
இது மாதிரியான காரணங்களால் வரக்கூடிய பிரச்சனை தான் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறது. ஸோ அந்த சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை கோவைக்காயில் இருக்குங்க. அதுக்கு நீங்கள் கோவக்காயை வாரத்தில் 2 டைம் இல்லைன்னா 3 டைம் உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிடுங்க. உங்களோட சிறுநீரகத்தில் எவ்வளவு பெரிய கற்கள் இருந்தாலும் அதை உடைச்சோ இல்லைன்னா கரைச்சோ முற்றிலுமாக வெளியேற்றிரும். அடுத்து மூணாவது பயன், அதாவது நம்மளோட வயிற்றுல செரிமான அமிலங்கள் ஏற்றத்தாழ்வோட இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் சரியா செரிமானம் ஆகாது. செரிமான மண்டலத்துல நிச்சயமா கோளாறு உண்டாகும். அதுக்கு நீங்க கோவக்காயை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட செரிமான உறுப்புகள் எல்லாமே சமச்சீரா செயல்பட ஆரம்பிக்கும். அதனால செரிமானம் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்க சாப்பிடக்கூடிய எந்த ஒரு உணவா இருந்தாலும் ஈஸியாவே ஜீரணமாகிரும். அடுத்து நாலாவது பயன், அதாவது இப்ப இருக்கிற இந்த காலநிலையில சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அதிக உடல் பருமன். ஆனா இந்த அதிக உடல் பருமனை ரொம்பவே இயற்கையான வழியிலையும் ரொம்பவே ஈஸியாகவும் குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க தாராளமா கோவக்காயை சாப்பிட்டு பாருங்க. கோவக்காயை நீங்க சாப்பிடும் பொழுது அது உங்களோட உடல்ல மெட்டபாலிசத்தை அதிகரிக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம அந்த மெட்டபாலிசம் நம்ம உடல்ல அதிகமாகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காவே உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அதனால உங்களோட உடல் எடையும் ரொம்ப சீக்கிரத்திலேயே கணிசமாக குறைஞ்சிரும் நண்பர்களே. அடுத்து அஞ்சாவது பயன், இன்னைக்கு வீட்டுல ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தான் சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது உங்களோட பரம்பரை காரணமா இருக்கலாம், இல்லை அப்படின்னா இப்ப உண்டாகி இருக்கிற இந்த உணவு முறை மாற்றத்தால வந்த பிரச்சனையா கூட இருக்கலாம். ஸோ உங்களுக்கு சர்க்கரை வியாதி எந்த காரணத்தினால வந்தாலும் பரவாயில்லை, அதுக்கு நீங்க கோவக்காயை சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா கோவக்காய் இயற்கையாகவே நல்ல ஒரு கசப்பு சுவையோட இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவக்காயை நீங்கள் சாப்பிடும் பொழுது அது உங்களோட உடல்ல இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்க வைக்கும். குறிப்பாக ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். ஸோ சர்க்கரை வியாதி உங்களுக்கு எந்த லெவலில் இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தாராளமாக கோவக்காயை மட்டும் சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே, நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து ஆறாவது பயன், அதாவது இந்த புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய கேன்சர் மிக மிக கொடுமையான நோய் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பெரும்பாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் வயிற்றுல செரிமானம் ஆகாமல் அந்த கழிவுகள் வயிற்றுலையே தங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாக நச்சு கிருமிகள் உருவாகும். ஸோ அப்படி நம்மளோட பெருங்குடல் மற்றும் குடல்களில் சேர்ந்திருக்கக்கூடிய கழிவு மற்றும் நச்சுக்களால் வரக்கூடியது தான் இந்த பெருங்குடல் புற்றுநோய். உங்களுக்கு ஆயுசுக்கும் பெருங்குடல் புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ரொம்பவே ஈஸியான எளிமையான தீர்வாக இருக்கக்கூடிய இந்த கோவக்காயை சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு கேன்சர் பாதிப்பு எப்போவுமே வராது. ஆல்ரெடி உங்களோட உடலில் கேன்சர் செல்கள் வளர்ச்சி அடைஞ்சு இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவக்காயில் நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. அடுத்ததா ஏழாவது பயன், அதாவது நம்மளோட இதயம் ஆரோக்கியமாக இருந்தாலே போதும், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆனால் நமக்கு வயசு ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட இதயத்துக்கு போகிற நரம்புகளில் ஒரு விதமான இறுக்கத்தன்மை உண்டாகும். ஸோ அந்த இறுக்கத்தன்மையை குறைக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது கோவக்காய். ஏன்னா கோவக்காயில் வந்து பொட்டாசியம் சத்து அதிக அளவில் நிறைஞ்சி இருக்கு. அது வந்து நரம்புகளில் இறுக்கத்தன்மையை குறைக்க ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இதயத்துக்கு போகிற நரம்புகளில் ஏதாவது அடைப்பு இருந்தாலோ அதையும் தடுத்து இதயத்தை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியது. ஸோ இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் ஃப்யூச்சரில் இதய சம்பந்தமான கோளாறுகள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இப்போ ரொம்பவே தாராளமாக கிடைக்கக்கூடிய இந்த கோவக்காயை வாங்கி பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிடுங்க. நிச்சயமாக உங்களோட ஆரோக்கியம் மேம்படும் நண்பர்களே. அடுத்து எட்டாவது பயன், அதாவது நம்மளோட கல்லீரல்ல அதிக அளவில் நச்சுக்கள் சேர்றதாலையும் அதிக அலர்ஜியாலையும் வரக்கூடிய பிரச்சனை தான் கல்லீரல்ல வீக்கம் மற்றும் வலி. ஸோ நம்மளோட கல்லீரல்ல சேர்ந்திருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி வீக்கத்தை குறைக்க நீங்கள் தாராளமாக இந்த கோவக்காயை பயன்படுத்தி பாருங்க. கோவக்காயை சாப்பிடும் பொழுது கல்லீரல்ல சேர்ந்திருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்றி அதனால் உண்டான வீக்கத்தையும் குறைச்சி கல்லீரலை சிறப்பாக செயல்பட வைக்கும் நண்பர்களே. அடுத்து ஒன்பதாவது பயன், மலச்சிக்கல் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு பல சிக்கலை உருவாக்கக்கூடியது. ஸோ இந்த மலச்சிக்கல் பிரச்சனையால் நாள்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க கோவக்காயை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. ஒரே நாளில் உங்களோட மலச்சிக்கல் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து 10வது பயன், நீங்கள் இந்த கோவக்காயை பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிடும் பொழுது உங்களோட உடல்ல இரத்த விருத்தி உண்டாகும். ஆல்ரெடி நான் பார்த்தது போல தான், அதாவது இந்த கோவக்காயில் வந்து இரும்பு சத்து அதிக அளவில் நிறைஞ்சி இருக்கு. ஸோ இரும்பு சத்து வந்து நம்மளோட உடலுக்கு ரொம்பவே முக்கியமானது.
இரும்பு சத்து தான் நம்மளோட உடல்ல இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்திக்கும் இரத்த வெள்ளை அணுக்களோட உற்பத்திக்கும் உதவி பண்ணக்கூடியது. ஸோ இரும்புச்சத்து குறைபாடு உண்டானாலே நம்மளோட உடல்ல நிச்சயமா ரத்தத்தோட அளவும் குறைய ஆரம்பிச்சிரும். அதுக்கு நீங்கள் இந்த கோவக்காயை வாரத்தில் 2-3 டைம் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உங்களோட உடலுக்கு போதுமான அளவு இரத்தப்பெருக்கு உண்டாகும். அதுபோல் நீங்கள் கோவக்காய் சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களோட மூளையை எப்பவுமே சுறுசுறுப்பாக வச்சிருக்கும். குறிப்பாக நீங்கள் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு இப்பவே இருந்தே இந்த கோவக்காயை சாப்பிட பழகிக்க சொல்லணும். ஏன் அப்படின்னா வளரக்கூடிய குழந்தைகளோட மூளை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். அவங்களோட மூளை சுறுசுறுப்பாக இருந்தாதான் புத்தி கூர்மையும் ஞாபக சக்தி திறனும் அதிகரிக்கும். ஸோ வளரக்கூடிய குழந்தைகளுக்கு தவறாமல் கோவக்காயை சாப்பிட பழகி கொடுங்க நண்பர்களே. அது நிச்சயமாக அவங்களோட ஃப்யூச்சருக்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். கோவக்காயை வளர்ற குழந்தைகளுக்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கும் பொழுது அவங்களோட உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ வளர்ற குழந்தைகளோட மூளை சுறுசுறுப்போடவும் புத்தி கூர்மையோடவும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடவும் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியது இந்த கோவக்காய். கோவக்காயை வாரத்தில் 2-3 டைம் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து 12வது பயன், அதாவது நிறைய பேருக்கு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் ஆஸ்துமா. இந்த ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மூக்கடைப்பு, மூச்சு இரைப்பு போன்ற நிறைய பிரச்சனைகள் வரும். அதை கட்டுப்படுத்தவும் நீங்கள் கோவக்காயை சாப்பிடலாம். அடுத்ததா 13வது பயன், நம்ம வாயில ஏதாவது கிருமி இன்ஃபெக்ஷன் ஆகி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா வாயில புண் வரும். அப்படி புண் வரும் பொழுது நார்மலாக நம்மளால் தண்ணி கூட குடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வாய் நமக்கு வலிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த வாய்ப்புண்ணை குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த கோவக்காயில நிறைஞ்சு இருக்கு. கோவக்காயை நீங்கள் பொரியலாவோ கூட்டாவோ செஞ்சு சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா அதிகப்படியான வாய்ப்புண் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கோவக்காயை பச்சையாவே நல்லா கடிச்சு அதை மென்று அதை வெளியே துப்பிட்டாலே போதுங்க. உங்களுக்கு ஒரே நாள் இல்லைன்னா 2 நாளில் வாய்ப்புண் முற்றிலுமாக குணமாகிறோம். அடுத்து 14வது பயன், உடல் சூடு. இது அப்பப்ப எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இது. ஆனால் சாதாரண பிரச்சனை கிடையாதுங்க. உடல் சூடு நம்ம கட்டுப்பாட்டில் இல்லாமல் அளவுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம நிறைய ப்ராப்ளத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ உடல் சூட்டை குறைச்சி உங்களுக்கு நல்ல ஒரு இதம் அளிக்கக்கூடியது இந்த கோவக்காய். அடுத்து 15வது பயன், அதாவது ஆண்மை குறைபாடு அப்படிங்கிறத இன்னைக்கு வயசுக்கு வந்த திருமணமான நிறைய ஆண்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்மை குறைபாட்டை போக்கக்கூடிய தன்மை கோவக்காய், கோவை பழம் மற்றும் அதோட இலைகள்லையும் நிறைஞ்சி இருக்கு. உங்களுக்கு கோவக்காய் கிடைச்சிது, இல்லை எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கோவக்காயை சாப்பிடுங்க. வாரத்தில் 2-3 டைம் சாப்பிடணும். அதுபோல் கோவை பழத்தை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாங்க. அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து ரொம்பவே சீக்கிரமாக ஆண்மை குறைபாடு பிரச்சனை நீங்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ரொம்பவே எளிமையான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கோவக்காய் இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நிழலில் காய வச்சு அரைச்சி பொடியாக்கி ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பொடியில் இருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே எடுத்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேனில் கலந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இதை தொடர்ந்து 48 நாளுக்கு ஆண்கள் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது இயற்கையாகவே உங்களுக்கு ஆண்மை குறைபாடு பிரச்சனை நீங்கி தாது விருத்தியாகும், ஆண்மை பெருக்கெடுக்கும் நண்பர்களே. அடுத்து 16வது பயன். இன்னைக்கு பசியின்மை அப்படிங்கிறது நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்மளோட வயிற்றுல பூச்சிகளோட தொந்தரவு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா பசி வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களையும் அந்த பூச்சியே சாப்பிட்றோம். ஸோ வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சி மற்றும் பசியின்மை இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ப்ராப்ளத்தை போக்க குழந்தைகளுக்கு நீங்கள் பக்குவமாக கொஞ்சம் கசப்பு இல்லாமல் கோவக்காயை சமையல் பண்ணி கொடுத்து பாருங்க. பசியின்மை நீங்கி நல்லா குழந்தைகள் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. வயிற்றுல இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சி மலம் வழியா வெளியேறிடும். அதுபோல வாய்வு பிடிப்பு, வாய்வு கோளாறு இருக்கிறவங்களும் தாராளமா இந்த கோவக்காயை சாப்பிட்டு பாருங்க. பித்தத்தை குறைக்கவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது கோவக்காய். ஸோ இந்த கோவக்காய் வந்து இப்போ சீசன், அதனால எல்லா கடைகள்லையுமே தாராளமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவக்காய் கொடி வந்து சாலை ஓரங்களில், வேலி ஓரங்களில், அதுக்கப்புறம் தரிசு நிலங்களில் தானாகவே அதிக அளவில் படர்ந்து கிடக்குங்க. நீங்கள் அதுலேயே ஏகப்பட்ட காய்கள் அழகாக காய்ச்சி தொங்கிக்கிட்டு இருக்கும். அந்த காயை பறிச்சுட்டு வந்து நீங்கள் பக்குவமாக சமையல் பண்ணி சாப்பிடலாம். அதுபோல் கோவக்காயில் இருக்கக்கூடிய கசப்பு சுவையை நீக்க அது கூட புளி சேர்க்கவே கூடாது. அந்த கசப்பு சுவையை நீக்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மோரில் ஊற வைக்கலாம். அதுபோல் மோரில் நீங்கள் கோவக்காயை கட் பண்ணி ஊற வச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கசப்பு சுவை நீங்கிரும். அதுக்கப்புறம் அது கூட வந்து ஜீரகத்தூள், மிளகுத்தூள் அது எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் பச்சடியாவோ கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
அது சாப்பிட ரொம்பவே சுவையாக இருக்கும் நண்பர்களே. ஸோ இது வரைக்கும் கோவக்காயில இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பயன்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுபோல் கோவக்காயை கசப்பு இல்லாமல் எப்படி சுவையாக சமைக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னையில இருந்து கோவக்காயை சாப்பிட போறீங்க, யாரெல்லாம் ஆல்ரெடி கோவக்காய் கூட்டு, பொரியல், குழம்பு சாப்பிட்ருக்கீங்க, கோவை பழம் யாருக்கெல்லாம் ரொம்ப இஷ்டம் அப்படிங்கிறதையும் நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Helps சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.